இல்லை, குறிப்பாக இந்த கிளைமேட் சேஞ்சை பற்றி பேசும்பொழுது அமெரிக்காவை வந்து நம்ம மையமாக பேசாமல் தவிர்க்க முடியாது. இதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா Donald Trump அவர்கள் இருபதாம் தேதி பிரசிடென்ட்டாக ஆக போறாரு. Donald Trump அவர்கள் கடந்த காலத்திலே சொல்லியிருக்காரு, இந்த கிளைமேட் சேஞ்ச் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அமெரிக்கா வந்து இந்த கிளைமேட் சேஞ்சில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாத்திரத்தை வகிக்க வகிக்கும் பொழுது இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் இந்த ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சி இந்த கிளைமேட் சேஞ்ச் சம்பந்தமா?
அதுதான் இப்போ ரொம்ப சவால். அப்ப சோ நம்ம வரலாற்றில் ரொம்ப ஒரு என்ன சொல்ற ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கும். ஃபார் ரைட்டினுடைய வளர்ச்சி பயங்கரமாக இருக்குது. அது ட்ரம்ப் இருக்கார். இந்த far right wing groups, far right விங்னா neo fascist தான் அவங்க இல்லைங்களா? அவர்கள் எல்லாருமே வந்து ஒரு இதில் ஒன்று போகிறாங்க, வந்துட்டு ஃபாசில் ஃபியூயல் வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஃபாசில் ஃபியூயல், அதாவது நிலக்கரி, பெட்ரோலியம் சார்ந்து இருக்கக்கூடிய உற்பத்தி முறை, அது சார்ந்து இருக்கக்கூடிய பொருளாதாரம், அது சார்ந்து இருக்கக்கூடிய சந்தை பொருளாதாரம், இது வேணும்னு நினைக்கிறாங்க. குளோபலைசேஷன், அந்த அந்த மார்க்கெட் எக்கனாமி, சந்தை பொருளாதாரம் வேணும்னு நினைக்கிறாங்க. இவைதான் இப்போது இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனையாக இருக்குது. இதன் காரணமாக தான் பூமி சூடாகி கொண்டிருக்கு. ஏன்னா அதிகமாக நீங்கள் நிலக்கரி எரிச்சதுனால, அதிகமாக பெட்ரோலியத்தை எரிச்சது, குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் எரிச்சதன் காரணமாக பூமி சூடாகி கொண்டிருக்கிறது.